வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் பார்க்க போகிறது hand batik cotton salwar suit material. பத்திக்னா நீங்கள் என்னன்னு கேட்கலாம். பத்திக்ங்கிறது ஒரு வேக்ஸ் ரெசிஸ்ட் பிரிண்டிங் டெக்னிக், அதாவது மெழுகு. இந்த பத்திக்கில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கையில் செஞ்ச பத்திக்கு. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து வரைஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா மெழுகுல பிளாக்கை டிப் பண்ணிட்டு இதுக்கு மேலே அந்த பிளாக்கை போடுவாங்க. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து மெழுகுல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கலரில் டிப் பண்ணுவாங்க. அது டிப் பண்ணும்போது இந்த பார்த்தீங்கன்னா இங்கே வருது பாருங்க, சின்ன சின்ன இந்த லைன்ஸ் மாதிரி வருது. இது மெழுகு எங்கெல்லாம் உடையுதோ அந்த பேட்டர்ன் நேச்சுரலாக ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் இதை வந்து சுடு தண்ணியில் முக்கி எடுத்தால் அந்த மெழுகு ஃபுல்லாக மெல்ட் ஆகிடும். இந்த யூனிக் பேட்டர்ன் ரெடி ஆகிடும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான green and yellow batik salwar suit material. நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காமிக்க போகிறது டாப்பு. இந்த டாப் பார்த்தீங்கன்னா it's a beautiful green top. Sleeves வந்து இதே ஃப்ளோரல் பேட்டர்ன் வரும். அண்ட் பேக்கில் வந்து this lovely ஒரு பெரிய புட்டா வரும் பிளாக்ல. இப்போ வந்து நம்ம துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பாட்டம் பார்க்கலாம். பாட்டம் பார்த்தீங்கன்னா பாட்டம் ஃபுல்லாக பத்திக் பிரிண்ட்டு. இந்த அழகான மாங்காய் பிஞ்சு green and yellow. So actually உங்களுக்கு வந்து நீங்கள் பிளெயின் பேண்ட் இல்லாட்டி yellow pant போடுறீங்கன்னா இதையும் நீங்கள் டாப்பாகவே தைச்சிக்கலாம். இதுவும் டாப்பாகவும் அழகாகவே இருக்கும் இந்த பாட்டம் பார்த்தீங்கன்னா. ஸோ இதில் ஆக்சுவலி 2 பீசஸ் வரும். And lovely yellow and green dupatta. Dupatta உங்களுக்கு காமிக்கிறேன். துப்பட்டா வந்து சாஃப்ட் மல்மல் காட்டன் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பியூட்டிஃபுல் துப்பட்டா. துப்பட்டா பார்த்தீங்கன்னா மேலே yellow and கீழே பார்டரில் வந்து இந்த க்ரீன், அந்த பேண்ட்டில் பார்த்தோம் இல்லையா, அந்த மாங்காய் பிஞ்சு பேட்டர்ன், மாங்காய் பிஞ்சு எலையும் பேட்டர்ன். இந்த 3 பீஸ் காட்டன் பத்திக் சல்வார் சூட்டோட ப்ரைஸ் வந்து 2710. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு beautiful orange batik 3 piece salwar suit material. இப்போ நான் காமிக்க போகிறது உங்களுக்கு இந்த டாப்பு. டாப் பார்த்தீங்கன்னா again beautiful statement top. So இதை வந்து தைக்கும் போது இது ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஃப்ளோரல் பேட்டர்ன் சென்டரில் ரொம்ப அழகாக இருக்கும். பேக்கில் அதே மாதிரி ஒரு லவ்லி ஃப்ளோரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லி ஹேண்ட் பத்திக்கு, பிளாக் கூட இல்லை, இது பெயிண்ட் பண்ணி அப்புறம் அதுக்கு மேலே வேக்ஸ் ரெசிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுங்க நம்ம இப்போ பாட்டம் பார்க்கலாம். பாட்டம் பார்த்தீங்கன்னா பாட்டமில் இந்த டயக்னல் பேட்டர்ன் இருக்குது, கீழே வந்து ஒரு டாட்ஸ் அண்ட் ஒரு அப்ஸ்ட்ராக்ட் பேட்டர்ன் இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி இதை நீங்கள் வந்து பாட்டமாகவும் போட்டுக்கலாம், இன்னொரு டாப்பாக தைக்கணும் அதுவும் தைச்சிக்கலாம். இப்போ நம்ம துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துப்பட்டா வந்து மல்மல் காட்டன், ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த என்டையர் துப்பட்டா பாருங்கள், துப்பட்டா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்குது இதில் சாஃப்ட் மல்மல் காட்டன். ஸோ இந்த சல்வாரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 2710. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு indigo blue hand batik cotton salwar suit materials. இந்த டாப் பாருங்கள், இந்த ஃபுல்லாக இந்த இண்டிகோ அண்ட் ப்ளூ பேட்டர்ன் இருக்குது. இதில் வந்து ஒரு லவ்லி ஃப்ளோரல் பேட்டர்ன் சென்டரில் இருக்குது. ஸோ ஸ்டேட்மெண்ட் பீஸ் மாதிரி இருக்கும் போட்டிங்கன்னா. பேக்கில் சிம்பிள் ஃப்ளோரல் பேட்டர்ன், நல்ல லெங்த் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து short sleeve or long sleeve தைக்கலாம். இப்போ பாட்டமை பார்ப்போம். Bottom is a nice dark blue.
ஆப்ஸ்ட்ராக்ட் அண்ட் கீழே வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த செட்டில் இருக்க எல்லா பீசஸையும் ரெண்டுத்தையுமே டாப்பாக தைச்சிட்டு நீங்கள் ஒரு ஒயிட் பேண்ட் வாங்கினீங்கன்னா துப்பட்டாவோட போட்டிங்கன்னா ஆக்சுவலி உங்களுக்கு ரெண்டு செட் மாதிரி ஆகிடும். அது துப்பட்டா பார்க்கலாம் இருங்க. ஸோ இந்த துப்பட்டா பார்த்தோன்னா துப்பட்டா நல்லா டார்க் இண்டிகோ துப்பட்டா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஆப்ஸ்ட்ராக்ட் பேட்டர்ன்ஸ் இருக்குது. அண்ட் கீழே வந்து நல்ல பார்டர் ஃப்ளோரல் பேட்டர்ன் இருக்குது. இந்த இண்டிகோ ப்ளூ பத்திக் சல்வார் சூட்டோட ப்ரைஸ் 2710. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு orange and red combination hand batik 3 piece salwar suit. இதுதான் டாப்பு. டாப்பில் நல்லா அந்த ஸ்டேட்மெண்ட்டாக சென்டரில் ஒரு பியூட்டிஃபுல் டிசைன். பாட்டம் காமிக்கிறேன். பாட்டம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் ரெட் பாட்டம், கீழே பார்டர். ஸோ நீங்கள் வெறும்னு நேரோ ஸ்ட்ரெயிட் பேண்ட்ஸாக போட்டிங்கன்னா அந்த கீழே இருக்க பிட்டு மட்டும் உங்களுக்கு கீழே தெரியும். பட் இந்த செட்டில் இருக்க எல்லா ப்ராடக்ட் மாதிரி இதையும் நீங்கள் வந்து ரெண்டு குர்த்தா தைச்சிக்கலாம். எல்லோ காட்டன் பாட்டம் போட்டிங்கன்னா ஆக்சுவலி ரெண்டு பீஸ் ஆகிடும். இப்போ இது துப்பட்டா எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த துப்பட்டாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மல்மல் காட்டன். இந்த சூரியன் மாதிரி பேட்டர்ன் இருக்குது ரெட்டில். அண்ட் கீழே வந்து பூக்கள் இருக்குது, சின்ன ரெட்டில் பூ மஞ்சள் பூ இருக்குது சூரியன் பேட்டர்னில். இந்த சல்வார் சூட்டோட ப்ரைஸ் வந்து 2710. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் டீல் க்ரீன் டாப். பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் வந்து அந்த பெரிய பிக் ஃப்ளோரல் மோட்டிஃப் இருக்குது. ஸோ இது ஆக்சுவலி இது கரெக்டாக சென்டரில் வரும். ரொம்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் லுக் மாதிரி இருக்கும். அண்ட் பேக்லேயும் அந்த பியூட்டிஃபுல் ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Beautiful floral motifs. இதை நம்ம பேண்ட்டாக போட்டோம்னா இந்த ஃப்ளோரல் மோட்டிவ்லாம் மறைஞ்சிரும் பேண்ட்டில். அதனால இது வந்து இன்னொரு டாப்பாகவே தைச்சு போட்டுக்கலாம். ஸோ கீழே பார்டரோட ரொம்ப அழகாக இருக்கும். இதுங்க இதோட துப்பட்டா எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். Lovely teal green dupatta. Again அந்த இதில் பேண்ட்டில் வர ஃப்ளோரல் மோட்டிவ்ஸே இருக்குது. ப்ளஸ் இந்த கிளவுட்ஸ் மாதிரி இந்த மேகம் மாதிரி பேட்டர்ன் பாருங்க எப்படி வருது, பூ இருக்குது. அண்ட் கீழே வந்து ஒரு பார்டர் மாதிரி இருக்குது. இந்த காட்டன் சல்வார் சூட்டோட ப்ரைஸ் வந்து 2710. நம்ம அடுத்து பார்க்க போகிறது கொஞ்சம் ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட் ஒன். இது வந்து இதுவும் பத்திக் சல்வார் சூட் மெட்டீரியல் தான். இதான் டாப் இருக்குது. இது டாப் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்துட்டு ஃபுல்லாக ஃப்ளோரல் ஒர்க்கு, பூக்கள், டார்க் ப்ரௌன். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் இந்த கலரு. இதோட பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Lovely orange bottom, floral prints, அங்கங்கே ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் இருக்குது. இது வந்து நீங்கள் பாட்டமாக போட்டுக்கலாம். இதையும் டாப்பாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். பட் இது வந்து உங்களுக்கு நான் முன்ன காமிச்சது மாதிரி டாப் ரொம்ப ரிச்சாக இருக்கிறதால பாட்டம் கொஞ்சம் சிம்பிளாகவே தான் கொடுத்துருக்காங்க. இப்போ துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க எவ்வளோ லைட்டாக இருக்குது. நான் காமிக்கிற பாருங்க பறக்குது. அண்ட் இது மேலே போட்டால் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க இந்த ஷிஃபான். இந்த சல்வார் சூட்டோட ப்ரைஸ் வந்து 3410. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் ஷிஃபான் துப்பட்டா, ஆரஞ்சு டாப், நல்ல இண்டிகோ ப்ளூ பாட்டம். டாப் வந்து ஃபுல்லாக அழகான ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ். இது பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுக்கு dark indigo blue bottom. So இது வந்து இந்த கான்ட்ராஸ்ட் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த டாப்புக்கும் இந்த பாட்டம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த டார்க் இண்டிகோ ப்ளூவில் இந்த கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் மாதிரி ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ கான்ட்ராஸ்ட் ரொம்ப பிரைட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம துப்பட்டாவை போட்டு பார்ப்போம். லவ்லி. இந்த துப்பட்டா வந்து டார்க் ப்ளூ, Contrast with orange and கீழே ஆரஞ்ச், லுக்ஸ் பியூட்டிஃபுல். இந்த பத்திக் 3 பீஸ் சல்வார் சூட்டோட ப்ரைஸ் வந்து 3410. நம்ம கடைசியில் பார்க்க போகிறது இந்த கலெக்ஷனில் ஒரு beautiful pink and blue batik salwar suit material. Top ஃபுல்லாக ஒரு ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் மாதிரி இருக்குது. லவ்லி பிங்க். இந்த கலரே வந்து ரொம்ப ரிச்சாக, இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய டெப்த் இருக்குது இந்த கலரில். ரொம்ப கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல போட்டால் ரொம்ப ரிச்சாக இருக்கும் இந்த கலரு. பாட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாட்டம் வந்து நல்ல டார்க் ப்ளூ ஃப்ளோரல் பேட்டர்ன் பத்திக்கில் செஞ்சுருக்காங்க. துப்பட்டா போட்டு, துப்பட்டா எப்படி, ஷிஃபான் துப்பட்டா, லைட் வெயிட், ரொம்பவே லைட்டாக இருக்குது. இந்த பிங்கோட இந்த ப்ளூ டாப்பில் கான்ட்ராஸ்ட் ஆகும். கீழே உங்களுக்கு ப்ளூ பேண்ட் வரும்போது இந்த பிங்க் வரும். இந்த பத்திக் சல்வார் சூட்டோட ப்ரைஸ் வந்து 3410. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது எங்களோட hand batik cotton salwar suit மெட்டீரியலோட சில ப்ராடக்ட்ஸு. இந்த என்டையர் கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணுன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கோம். 10 AM to 8:30 PM. நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா ஃபுல் கலெக்ஷனையும் பார்க்கலாம். உங்களுக்கு எது எது பிடிச்சதோ வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.com visit பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கள் வெப்சைட்டில் இருக்குது. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ், எவ்வளோ நேரம் ஆகும் டெலிவரி ஆகிறதுக்கு, பேமெண்ட் எல்லாத்துக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு டெய்லரிங் வேணும், ஏன்னா நிறைய பேர் கஸ்டமர் சொல்கிறது வந்து, ஓ இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க, ஆனால் நாங்கள் வந்து தைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா நாங்கள் டெய்லரிங்கும் பண்ணித்தரோம். நீங்கள் கடைக்கு வந்தீங்கன்னா அங்கே டிசைனர் இருப்பாங்க, அவங்க டிசைன்ஸோட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆன்லைன் வாங்கினாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களை எப்படி மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறதுன்னு they'll come on உங்களுக்கு வீடியோ காலில் சொல்லுவாங்க. உங்களுக்கு டிசைன் ஹெல்ப் எதாவது வேணும்னாலும் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ரெடிமேடாக டெய்லரிங்கும் சூஸ் பண்ணிங்கன்னா ரெடிமேட் சல்வார் உங்களுக்கு வரும், நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எங்கள் அவிஷாவில் வந்து இந்த மாதம் ஆடி ஆஃபர் இருக்குது. இந்த பத்திக் கலெக்ஷனில் அப் டு 20% டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் வாங்கினீங்கன்னா இந்த என்டையர் கலெக்ஷனை 20% டிஸ்கவுண்ட்டில் வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் வீடியோ பார்க்கணுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் இந்த அவிஷ்யா கைத்தறி கதம்பம் சேனலில் தினம் எங்கள் நியூ அரைவல்ஸை உங்களுக்கு ஷோகேஸ் பண்ணுவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.